நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம்
வாழ்வாகுமா?
நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா?
நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா?
உயிரின் ஊற்றே நீயா,
உண்மையின் வழியே நீயாவாய், உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவாய்,
ஏசப்பா, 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 ஏசையா, ஏசையா. உறவின் பிறப்பே நீயா,
உள்ளத்தின் மகிழ்வே நீயாவாய், உறவின் பிறப்பே நீயாவாய், உள்ளத்தின் மகிழ்வே நீயாவாய்.
நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம்.
வாழ்வாகுமா?
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா?
சோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என் உள்ளமே.
சோராதே என் மனமே,
சோர்ந்து போகாதே என் உள்ளமே.
மனமே,
சோர்ந்து போகாதே என் உள்ளமே. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தன் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தன் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். சோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என் உள்ளமே.
மனமே
சோர்ந்து போகாதே உள்ளமே.
என் மனமே, சோர்ந்து போகாதே என் உள்ளமே.
God bless you. Let the strength you have in Christ shall increase. கிறிஸ்துக்குள்ளான பலன் இன்னும் அதிகரிக்கட்டும். I hope nobody is busy for the Lord. யாருமே அதிகமாக பிஸியாக இருக்காதீங்க. நேரத்தை செலவழிங்க. ஆண்டவர் சீக்கிரமாக வர போகிறாரு. Rapture is going to be very soon. சீக்கிரமாக, நம்ம நினைக்கிறதோட சீக்கிரமாகவே ரகசிய வருகை இருக்கும். எத்தனை பேருக்கு ரகசிய வருகை தெரியும்? ராப்சர் எத்தனை பேர் தெரியும்? ஒரு அளவுக்கு தெரியும். சொல்கிறேன், நான் இன்னைக்கு சொல்கிறேன். Rapture is something. Second கம்மிங்குக்கு முன்னாடி ராப்சர் ஆயிரும். ராப்சர் வந்து சபையை தேவன் ஆயத்தமாக இருக்கிற பிள்ளைகளை அவர் அவரோடு கொண்டு போவார். அப்படியே இருக்குவாங்க, திடீர்னு இல்லாத ஆயிடுவாங்க. செகண்ட் கம்மிங்கில், அதாவது ரெண்டாவது வருகையில் வித்தியாசமாக இருக்கும். அப்போது வந்து அவர் வர்றது எல்லாருக்குமே தெரியும், நில்லி பார்க்க முடியும். அவர் ஒருத்தர் வர்றது, இப்போ ஹெலிகாப்டரில் யாராவது வரும்போது எல்லாரும் பார்க்குறாங்க இல்லையா, அதே மாதிரி தான் வானத்தில் அடையாளங்கள் இருக்கும். அப்படியே அவர் தூதர்களோடு வருவார், அதெல்லாம் ஆகும். ஆனால் ராப்சர் வந்து எப்படின்னா, நம்ம என்ன வேணாலும் செஞ்சிடலாம். தூங்கின்னு இருக்கலாம், வேலைக்கு போகலாம், இதை இப்படி சர்ச்சில் உட்காந்து செய்தி கேட்டுன்னு இருக்கலாம். அந்த நேரத்தில் யாருக்குமே தெரியாது. பூமியில் படைக்கப்பட்ட எந்த சிருஷ்டிக்கும் தெரியாது. பிதாகிய தேவனுக்கு மாத்திரம்தான் கிறிஸ்துவின் வருகை தெரியும். அவர் சொல்லுவார், போய் கூப்பிட்டுவான்னு சொன்ன உடனே ஏசப்பா வந்துடுவார். அப்போ தூதர்களோடலாம் வரல. அப்போது யாருக்குமே தெரியாது. நம்ம பக்கம் ரெண்டு பேர் பேசினே இருக்கிறோம். நான் போகிறேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது, அவங்க போகிறாங்களா, திடீர்னு போயிடும், அவ்வளோதான். அது வந்து ராப்சர். இந்த ராப்சர் தான் புதுசாக வந்தால் இந்த ராப்சர்லாம் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஏசப்பாவை நம்புறீங்களா? அப்படி நம்பினே இருங்க. ரெண்டாவது வருகைக்காக நம்ம வாழ்ந்து நில்லை. ரெண்டாவது வருகை என்பது நமக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை. நம்ம though we are in the church, we are Christians, ரெண்டாவது வருகைக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. ராப்சருக்காக தான் சர்ச்சஸ் ரன்னிங். நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கைக்கு அதுவே இந்த பூமியில் கடைசியான நாள். அது ரெண்டாவது வருகைக்கு சான்ஸே இல்லை. ராப்சரில் அட் எனி காஸ்ட் அவரோட இருந்துருங்க.
இது எனக்கும் பயம் ஆகுது சொல்லும் போதெல்லாம். நம்பணும் அப்படியே, நான் வந்து நூறு பர்சன்ட் யோக்கியனாகிறேன், அவர் வந்த உடனே ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிடுவேன்னா எனக்கு அவர் மேலே சந்தேகம் இல்லை. ஆனால் கண்டிப்பாக நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். இன்னும் என்கிட்ட ரொம்ப காரியம் நான் எல்லாத்தையும் விட்டு ஆண்டவருக்காக இன்னும் அதிகமாக வாழணும். ஓடுறது இல்லை, நான் சொல்கிறது ஊழியத்தை நான் சொல்ல வரல, பர்சனல் ப்ரேயர் சொல்ல வரேன். என் ப்ரேயர் உண்மையாகவே அவ்வளோ ஸ்டாண்டர்டாக இல்லை, நான் சாட்டிஸ்ஃபையாகவே இல்லை. நான் இன்னும் அதிகமாக ஜெபம் பண்ணணும், நான் அதிகமாக ஜெபம் பண்ணணும். இத்த சில பேருடைய சாட்சியெல்லாம் கேட்கும் போது நம்மெல்லாம் ஒரு ஒரு மூளைக்கு கூட இன்னுமா இல்லை, அதிகமாக ஜெபம் பண்ணணும், அதிகமாக ஜெபம் பண்ணணும். என்றைக்குன்னா ஒரு நாளாவது இந்த பூமியை மறந்துட்டு, சாப்பாடு மறந்துட்டு அந்த மாதிரியான நாட்கள் வரணும். பல்லு விளக்க மறந்துடணும், குளிக்க மறந்துடணும், ராத்திரியில் ஜபத்தில் உட்காந்து அந்த நாளெல்லாம் ஜபத்தில் போகிற நாட்கள் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எழுதப்படணும். அந்த ஒரு லைஃப் ஸ்டைல் நான் சொல்கிறேன். அது வந்து எப்போ ஆகும், எதுனா ஒன்று மேலே நம்ம ரொம்ப க்ரேஸி ஆகிட்டோம், ரொம்ப இஷ்டப்படுறோம் அந்த விஷயத்தை, அப்போது அப்படி ஆயிடுவோம். அந்த மாதிரி நம் நம்முடைய லைஃப்பில் நாட்கள் அப்படி ஆயிடணும். ஏசப்பாக்காக முட்டி போட்டு ஜெபம் பண்ணும் போது அப்படியே எந்திரிக்க மறந்துடணும். அப்படிலாம் ஆகிக்குதா யாருக்குன்னா? மிஞ்சி போனால் நம்மளதெல்லாம் ஒரு ஒன்றரை ஹவர் மறந்துட்டு இருக்கோம். நான் என்ன அப்படி சோத்திரத்தோட அப்படி அந்த ஒன்றரை மணி நேரத்தில் எதுவுமே ஜெபம் பண்ணியிருக்க மாட்டேன். ஏசப்பா சோத்திரம் இவ்வளோவே ஆகிட்டு இருக்கும். அது வந்து எனக்கு என்னன்னா அந்த ஒன்றரை மணி நேரம் வந்து அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் ஒரு டூ டேஸ் ஆயிடணும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மறந்துடணும், சு சுத்தமாக மறந்துட்டு இருக்கணும். அந்த லைஃப்காக நான் ஏங்குறேன், இன்றைக்கும் ஏங்குறேன். அந்த லைஃப் நமக்கு இருக்கணும். எந்த பிரசங்கமோ ஊழியமோ அதுக்கு ஈடாகாதுன்னு நான் விசுவாசிக்கிறேன். நான் இந்த லைஃப் நம்ம எல்லாருமே ஆசைப்படணும். அட்லீஸ்ட் ஒரு பதினெட்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம், ரெண்டு நாள் எந்த வேலையும் இல்லாமல், எந்த ஃபோனும் டச் பண்ணாமல், பெரிய ஏசப்பா சமூகம் மாத்திரம் முட்டி போடணும், ஜெபம் பண்ணணும். அப்படியே மறந்துட்டு அவரை மட்டும் யோசிக்கிற நாட்கள். ஆண்டவர் எவ்வளவோ எழுதிட்டார் நம்ம வாழ்க்கையில், இதே எழுதிட்டாருன்னா நல்லாயிருக்கும். நம்ம நம்ம அப்படி சொல்லும் போது சம்டைம்ஸ் நம்முடைய இருதயத்தின் வாஞ்சி ஆண்டவர் நிறைவேற்றுவார்னு நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு அந்த நாட்கள் எழுதப்பட்டுருச்சுன்னு நான் நம்புகிறேன். அதனால தான் அதை நான் சொல்கிறேன். அப்படி ஆகும், அப்படி ஆகணும். Days should be like that. இந்த பூமியில் நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு அனுபவங்கள் உண்டு, எல்லாம் பார்த்தோம்னா. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், கர்த்தருக்குள்ளே வந்த இந்த நாட்களை என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் மறக்காதீங்க. ஏசப்பாக்குள்ளே நீங்கள் இருக்கிறத செலிப்ரேட் பண்ணாமல் போயிடாதீங்க. அதை யோசிக்கும் போதெல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிருங்க. எப்போல்லாம் ஆண்டவருக்குள்ளே நீங்கள் வந்ததை யோசிக்கிறீங்களோ அன்றைக்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு ஒரு நிம்மதி இருக்கணும். அல்லேலூயா. நம்ம யோசிக்குவோம், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும், வேலை கிடைச்சிருச்சுன்னா, சம்பாரணை வந்துருச்சுன்னா நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். கல்யாணம் ஆகிட்டவங்க யோசிக்குவாங்க, ஒரு ஒரு ரெண்டு குழந்தை, அதுவும் ஃபஸ்ட்டு பையனாக இருக்கணும், நெக்ஸ்ட்டு பொண்ணாக இருக்கணும். இவங்க மனுஷனுடைய இயல்பு கரெக்ட், அது ஓகே, அவங்களுடைய இஷ்டம். அது பையன் பொறுக்கணும், நெக்ஸ்ட்டு ஒரு பொண்ணு பொறுக்கணும், அடுத்தது இன்னொரு பையன் பொறுக்கணும், இப்படி அவங்க ஒரு டிசைன்டான லைஃப் வாழ்வாங்க. அல்லேலூயா. ஆனால் எல்லாருக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்குதான்னா டவுட் தான். எல்லாம் இருந்தும் ஏசப்பா ஒரே ஒருத்தர் இல்லைன்னா இப்போ கரெக்டாக வரேனா? உங்களுக்கு தெரியும் நான் இங்கே தான் போவேன். எல்லாம் இருந்தும் ஏசப்பா ஒரே ஒருத்தர் என் வாழ்க்கையில் இல்லைன்னா நான் எப்போ வேணாலும் செத்துருவேன். இதெல்லாம் என் ஆசை. எது? நல்ல ஒரு மனைவி, பிள்ளைகள், எனக்குன்ற ஒரு சொந்த வீடு, ஒரு வாகனம், நல்ல ஒரு சம்பாரணை, இதுக்காக தான் எல்லாருமே ஓடுறாங்க. இது எல்லாம் இருக்குது. ஆனால் ஏசப்பா ஒரே ஒருத்தர் இல்லை. எந்த மூமெண்ட்டில் எங்கே வேணாலும் என்ன நான் செத்துடலாம், எல்லாத்தையும் விட்டு போயிடுவேன். அதாவது என்ன எல்லாமே கிடைச்சிட்டாலும் எல்லாத்தையும் விட்டு போயிடணும். எப்போ? ஏசப்பா இல்லைன்னா. அதுவே ஏசப்பாக்குள்ள லைஃப் எப்படி தெரியுமா? சேஃபான லைஃப். ஒருவேளை அதே மாதிரியே செத்து போயிட்டானு ஏன், ஒரு முப்பது வயசுல ஒரு கிறிஸ்துவன் இல்லாத ஆயிட்டான், ஆனாலும் மகிமைக்குள்ள இருக்குவானா. அவங்க கூட பிறந்தவங்க, அவங்க பெத்தவங்க அழுவாங்க, ஏன்னா அவங்க இல்லாத ஆயிட்டாங்க, கிறிஸ்துக்குள்ள நிதிரை அடைஞ்சிட்டாங்க, வேதனைப்படுவாங்க. ஆனால் அவன் இல்லாத ஆனந்துக்கு ரொம்ப நாள் கவலை தேவையில்லை, சீக்கிரமா போய் சந்திக்க போறோம். அது ஆண்டவர் சொல்றார், சீக்கிரமா. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு வாசிச்சு பாருங்க. எப்படின்னா கிறிஸ்துக்குள்ள நிதிரை அடைந்தவர்கள் அவர் வரும்போது எக்கால சத்தத்துல எந்திரிக்குவாங்களாம். அப்போ see, there is a hope even after this life. The உலக வாழ்க்கைக்கு அப்புறமா இன்னொரு வாழ்க்கைக்கு ஆண்டு ஒன்று தெசலோனிக்கேயர் நாலுலாம் சொல்றாரு. நாலு அஞ்சுலலாம் இது வந்துடுது. அஞ்சாவது அதிகாரத்தில் எனக்கு தெரிஞ்சு அப்படியே அவர் வரும்போது இது இவங்க எல்லாருக்குமே ஒரு கான்ஃபிடென்ஸ் தராரு. அல்லேலூயா. ஒருவேளை உங்களுடைய நெருங்கின சொந்தம் வந்து கிறிஸ்துக்குள்ள நிதிரை அடைஞ்சிருந்தா அவங்கள யோசிச்சு நம்ம வேதனை படுவோம். சரி, இல்லை இவங்க இல்லாத அவங்க பிரசன்ஸ் இப்போ இல்லை, ஆனால் நிரந்தரமாக அழிக்கப்படல, நம்ம ஒரு நாள் போய் அவங்கள பார்க்க போகிறோம். இப்போ வந்து எந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான லைஃப் பாரு இது. நமக்கு எதிர்பார்க்குற இது, நம்ம ஒரு வேலை எதிர்பார்க்குறோம், வேலை இல்லை. கல்யாணம் எதிர்பார்க்குறோம், கல்யாணம் இல்லை. குழந்தை எதிர்பார்க்குறோம், இல்லை. நமக்கு ஒரு நல்ல அம்மா அப்பா இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசிக்குவோம், அவங்களும் இல்லை. எல்லாமே இல்லை இல்லை இல்லை. நல்ல அம்மா அப்பா இருக்கிறாங்களா தெரில, அது உங்களுக்கு விட்டுருந்து. நல்ல கணவர் இருக்கிறாங்களா, ஓகே டேஷ் அண்டர்லைன் இல்லைன்னு வைக்கலாம். ஒய்ஃப் இல்லை, பசங்க இல்லை, நல்ல பிஸ்னஸ் இல்லை, பணம் இல்லை, எல்லாமே இல்லை. ஆனால் இயேசு இருக்கிறாரு. அது ஒன்று எழுதிட்டாலே இந்த எல்லா பிளாங்க்ஸும் இவர் ஒருத்தர்கிட்டேருந்து ஃபில் ஆகுது. அப்படியே மெதுவாக மேலே எடுத்துன்னு இல்லாத உறவாக அவர் மாறுறாரு. அப்படியே அவங்க எந்த ஒரு எந்த சந்தோஷத்தை கொடுக்கும் அதோட அதிகமான ஒரு நிறைவு ஆண்டு தராரு. ஏன் இவ்வளோ கம்மியாயிருச்சு அல்லேலூயாலாம்? உண்மையாகவே நான் ஹார்ட் ஃபெல்ட்டாக சொல்கிறேன். இது இது பிரசங்கம் இல்லை, இது இது செய்தி எத்தனை வந்து வசனத்தில் பிரசங்கம் இல்லை, இது வாழ்க்கையின் அனுபவம். சில சம்டைம்ஸ் அப்படி சொல்கிறோம் இல்லை, ஆ.